என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி நல் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்னைக்கு புரட்டாசி மாதம் பிறக்கிறது. விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் நாள் இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் என்ன பண்றார்? புனர்பூச நட்சத்திரத்தில் காத்தால 9:52 வரைக்கும் டிராவல் பண்றார். பிறகு பூசம் நட்சத்திரம். இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு சர்வ ஏகாதசி. மேஷராசி என்பர்களே, எந்த விரதத்தை கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறோம். நம்ம ஒரு குடும்பத்தில் யாருக்காவது மனம் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அவர்கள்ட்ட சொல்லணும், ஏகாதசி விரதம் இருங்கோன்னு சொல்லணும். நமக்கே ஒரு மன அழுத்தம் இருக்கு, ஆஃபீஸில் குடும்பத்தில் ஏதோ ஒரு மன அழுத்தம் இருக்குன்னா ஏகாதசி விரதம் இருந்து பாருங்க, மனம் சுத்தமாகும். மனநல மருத்துவர்கள் கூட ஏகாதசி விரதம் இருக்கலாம். ஏகாதசி விரதம் இருப்பதனால இந்த மனநோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். உடலும் சுத்தமாகிறது, உள்ளமும் சுத்தமாகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான நாள். நல்ல பண வருமானம் இன்னைக்கு வந்து சேரும். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நமக்கு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய யோகத்தை தரப்போறார். அம்மாவுடைய ஆதரவை பெற்று தரப்போறார். ஆபீஸில் நல்ல சூழ்நிலைகளை தரப்போறார். நல்ல நாள். சிலருக்கு புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்கிற நாள். ரிஷபராசி என்பர்களே, இந்த விரதங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது என்ன ஆகிறது, இன்னைக்கு விரதம் இருந்துட்டோம், நாளைக்கு காலையில் நம்ம பச்சை அரிசி சாதம், அகத்திக்கீரை, நெல்லிக்காய் இதையெல்லாம் சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். நம்முடைய முன்னோர்கள் சில விஷயத்தை குறித்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறாங்க. அவர்கள் அதை கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். இந்தந்த தினங்களில் விரதம் இருங்கள். இன்னும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் குறிப்பிட்ட நாட்களை குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, எந்தெந்த நாளில் விரதம் இருந்தால் நமக்கு நல்லதுன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதை கடைபிடித்தாலே நமக்கு வெற்றி தான். நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் சொன்னால் கேட்போம், நம்முடைய முன்னோர்கள் சொன்னால் காது கொடுத்து கேட்க மாட்டோம். நமக்கு அப்படி ஒரு பழக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கார். நல்ல பதவி கிடைக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். மிதுனராசி அன்பர்களே, தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறது ஒரு விசேஷம். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். ஏற்கனவே இங்க சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கார். அப்ப நல்ல ஒரு வருமானம் வரும். காதல் உணர்வுகள் இளைஞர்களுக்கு அதிகமாகும்.
இந்த கணவன்மார்களுக்கு மனைவி மேல இன்னைக்கு ஒரு பிரியம் அதிகரிக்கும். நேற்றுக்கு வரைக்கும் என்ன சமைச்சாலும் அதில் குறைய கண்டுபிடிச்சிருந்தவங்க உப்பு இல்லை, காரம் இல்லை, இது என்ன சமைச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உன்னுடைய சமையல் நல்லா இருக்கும்பாங்க. இன்னைக்கு தான் அவங்க உப்பு குறைவாக போட்டிருப்பாங்க சாப்பாட்டில். ஆனால் இன்னைக்கு உங்க சமையல் நல்லா இருக்குன்னு பாராட்டுவாங்க. ஒரு மன மகிழ்ச்சி குடும்பத்தில். உங்களுடைய கருத்துக்களை எல்லாரும் மதிப்பாங்க. இன்னைக்கு ஒரு நகைச்சுவையா பேசுவீங்க. அலுவலகத்தில் இன்னைக்கு நட்புகள் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். கடகராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் ஆட்சியாவே இருக்கார். ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. பிறர் மீது அன்பை பொழிவீங்க. யார் மேல அன்பை காட்டுறீங்களோ அவங்க திரும்பவும் உங்க மேல அன்பை காட்டணும்னு எதிர்பார்ப்பீங்க. தனஸ்தானாதிபதி தைரியஸ்தானத்துக்கு போனார். மனசுல தைரியம் இருக்கும். நல்ல வருமானம் சம்பாதிப்போங்கிற தைரியம் வரும். பேச்சில் ஒரு சாமர்த்தியம் இருக்கும். வம்பு வழக்குகளுக்குள்ளே போகக்கூடாது, கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். படிக்கிற மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி வரும். கல்வியில நல்ல வளர்ச்சி வரும். வியாபாரிகளுக்கு சாமர்த்தியம் பெருகும். வியாபார சாமர்த்தியம் பெருகும். நல்ல வருமானம் பெருகும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய செயல்கள் எல்லாம் உற்று கவனிக்கப்படக்கூடிய ஒரு நாள். அதை புரிஞ்சுட்டா போறோம். சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு 12ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கார். சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும்னு மனசுக்கு தோணும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் சேர்த்திருக்காங்க. நெருப்பு கிரகங்கள். நெருப்புடா நெருங்குடா நாங்க பாருங்க. அந்த மாதிரி இந்த நாள்ல கோபம் கொந்தளிக்குதே நமக்கு. களத்திர தோஷம் இன்னைக்கு நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு வெளிப்படும். இந்த சூரியன் செவ்வாயுடைய அமைப்பு அப்படி. அதே நேரத்தில் இந்த நாள் உங்களுக்கு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்க போகுது. வியாபாரத்தில் வளர்ச்சியை கொடுக்க போகுது. கல்வியில முன்னேற்றம் தரப்போகுது. நல்ல நாள். Kanni ராசி அன்பர்களே, இந்த நாள்ல விரையாதிபதி சூரியன், அஷ்டமாதிபதி செவ்வாய் ரெண்டு பேரும் நம்ம ஜாதகத்தில் சேர்ந்துட்டாங்களே. வண்டி வாகனங்களில் மிக மிக கவனமாக செல்ல வேண்டிய ஒரு நாள். அரசு அதிகாரிகள், இவங்களெல்லாம் அரசியல்வாதிகள், அவர்களையெல்லாம் பகைச்சிக்க கூடாது. அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து செல்லணும். உடன் பிறந்த சகோதரர்கள், தந்தை வழி உறவினர்கள், இவர்களை உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இது நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். இந்த நாளில் மூத்த சகோதரியுடைய உதவி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் வருமானம் பெருகும்.
Tulam ராசி அன்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். காரணம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, நல்ல புகழ் வர போறீங்க, அழகு கலை நிபுணர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும், ரொம்ப கௌரவம் பார்ப்பீங்க, ரொம்ப இருமாப்பா இருப்பீங்க, சாதித்து விட்டோங்கிற எண்ணம் பலருக்கு இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், கௌரவம் பெருகும், வருமானம் உயரும். நல்ல நாள். Viruccikam ராசி என்பர்களே, பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். சுக்கிரனும் சந்திரனும் 7 குடைவரும் 9 குடைவரும் இணைந்து இருக்கிறார்கள் இந்த நாளில். அப்ப இரண்டாவது கல்யாணத்துக்கு நீங்க முயற்சி பண்ணா சக்சஸ்ஃபுல், நல்லபடியா முடியும். மனைவி மீது இன்னைக்கு அன்பை பொழியணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தித்திப்பாக இருக்கும். ஆபீஸ்ல உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் பலருக்கு இன்னைக்கு உண்டு. Tanucu ராசி என்பர்களே, சந்திர பகவான் அட்டமத்தில் போயின்னு இருக்கார். இந்த காலகட்டத்தில் நம்ம உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்க வேண்டிய நேரம் இது. மனைவியோடு இன்னைக்கு அனுசரிச்சு போகணும். நின்னை சரணடைந்தேன் பாரதியார் பாடின மாதிரி பாடிடணும். அப்படின்னா இன்னைக்கு நிம்மதியா இருக்கலாம். வண்டி வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி இன்னைக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை படிக்கிற போது பாடங்கள் மிக தெளிவாக உங்களுக்கு புரியும். மகர ராசி என்பர்களே, இந்த மகர ராசிக்காரர்கள் பலருக்கு கல்யாண விஷயங்கள் கூடி வரக்கூடிய நாள். காதல் உறவின் மீது பலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்கும். மிக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஏன்னா வியாபாரமும் திருப்திகரமாக இருக்க போறது. நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, இந்த நாள்ல 7க்குரிய சூரியன் 8ல, செவ்வாயும் 8ல. கணவருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா சுக்கிரனும் வேற உட்கார்ந்துருக்கக்கூடிய ஸ்டேஜை பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில பொறுமை தேவை. அஞ்சுதல் அஞ்சாமை பேதமை, அஞ்சுதல் அஞ்சல் அறிவார் தொழில்னார் வள்ளுவர். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படுனார், எதுக்கு பயப்படப்படாதோ அதுக்கு பயப்படப்படாதுன்னார். அதை புரிஞ்சுட்டா போறோம். அதிகார வர்க்கத்தை இன்னைக்கு பகச்சிக்க கூடாது, அரசியல்வாதிகளை பகச்சிக்க கூடாது, அரசு அதிகாரிகளை பகச்சிக்க கூடாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு உங்களை எல்லா வகையிலும் காப்பாற்றும். பிசினஸ்ல நல்ல வளர்ச்சி உண்டு இன்னைக்கு. மீனராசி என்பர்களே, இது ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்து தரக்கூடிய நாள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் அமைய போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு சிந்தனையில் இருக்கீங்க, ஆரம்பிக்க போறீங்க.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு வரும். நல்ல கல்வி அறிவு பெருகும், மனசுல நிம்மதி பெருகும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?